மாண்புமிகு உறுப்பினர் ராமச்சந்திரன், கா ராமச்சந்திரன், நீங்க தான். நீங்க டி ராமச்சந்திரன் கேள்வியே கேட்கலையே.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீலகிரி மாவட்டத்தில் தற்போது கோடை சீசன், தினமும் 6000 முதல் 8000 வரை வாகனங்கள் வந்து செல்கின்றன. இந்த நேரத்தில் குன்னூர் மத்திய பகுதியில் ஓட்டுப்பட்டறை கோத்தகிரி சாலை உதகை மேட்டுப்பாளையத்தை சந்திக்கும் இடத்தில் ஒரு ரயில்வே கிராஸ் கேட்டுடன் உள்ளது. அந்த இடத்தில் அந்த கேட்டை சாத்தினதுமே சற்று ஏறக்குறைய ஒரு நூற்றுக்கணக்கான வாகனங்கள் அங்கே வந்து நின்று சம்பித்து போகிறது. மக்கள், உள்ளூர் மக்களும் மிகவும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் ஒரு மேம்பாலம் வேண்டும் என்று அமைச்சர் அவர்களை ஏற்கனவே நேரடியாக கேட்டுள்ளேன். அதனை எப்பொழுது ஏற்படுத்தி தருவீர்கள் என்று உங்கள் மூலமாக கேட்டு அறிகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் குறிப்பிட அந்த சாலை என்பது அது தேசிய நெடுஞ்சாலை இருந்தாலும் இந்த பயனாளியுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடுதலாக இருக்கிறது. அது சுற்றுலா பயணிகள் என்பது கூடுதலாக இருக்கிற காரணத்தினால்தான் முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது குன்னூரிலிருந்து நேரடியாக ஒரு புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று திட்டம் போடப்பட்டு அதெல்லாம் அந்த புறவழிச்சாலையெல்லாம் அமைக்கப்பட்டு இப்பொழுது ஊட்டிக்கு போகிற பொழுது அந்த சாலையை அவர்கள் திறந்து வைத்தார்கள். அவர்கள் கேட்கிற அந்த பாலம் என்பது அது தேசிய நெடுஞ்சாலை இருக்கிற காரணத்தினால் ஏற்கனவே இவர் சொன்ன அடிப்படையில் நாங்கள் அழுத்தம் கொடுத்து இப்போ டிபிஆர் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த டிபிஆர் முடிந்த உடனேயே அது அழுத்தம் கொடுத்து அந்த பாலம் வருவதற்கு ஏற்பாடு செய்யப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜேஷ்குமார்.
பேரவைத் தலைவர் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. சுற்றுலாத்தலம் மிகுந்த மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். ஆனால் 5 சட்டமன்ற தொகுதிகளையும் ஆய்வு செய்வதற்கான விருந்தினர் மாளிகை இருக்கிறது. இப்ப மத்திய மாநில அரசு நம்முடைய அமைச்சர்கள் வரும்போதோ அல்லது அதிகாரிகள் வரும்போதோ அவர்கள் வந்து செல்வதற்கு அங்கே இருந்து உட்கார்ந்திருந்து வேலை பார்க்கறதுக்கு ஒரு ஆய்வு மாளிகை இல்லை. ஆகையால் கிள்ளியூர் தொகுதிக்கு ஒரு விருந்தினர் மாளிகை இந்த அரசு தருமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலம் கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர், நேற்று பத்திரிகையில் ஏதோ ஒரு செய்தி வந்திருந்த
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நேரடியாக குள்ளிருக்கு கொடுக்குறீங்களான்னு கேட்டு போயிருக்கலாம். பொதுவாக கன்னியாகுமரியிலே அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகிற காரணத்தினால் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துக்கும் அவ்வளோ சுற்றுலா மாளிகை கிடையாது. கன்னியாகுமரியிலே தலைநகராக இருக்கிற அந்த பகுதியில் கன்னியாகுமரியில் ஏறத்தாழ எனக்கு தெரிந்து ஒரு 25க்கு மேற்பட்ட விஐபிகள் தங்குகிற அளவுக்கு அங்கே பல்வேறு மாளிகைகள் அங்கே இருக்கிறது. இப்பொழுது அந்த கண்ணாடி பாலம், ஒரு புகழ்பெற்ற கண்ணாடி பாலம் கட்டி திறப்புழாவுக்கு முதலமைச்சர் வந்த பொழுது ஏற்கனவே இருந்த பழைய அந்த சர்க்கியூட் ஹவுஸ்லாம் சீர் செய்யப்பட்டு இப்பொழுது சிறப்பாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் சொல்லியிருப்பதை நான் ஆய்வு மேற்கொண்டு நிதித்துறையில் பணம் ஒதுக்கப்படுகிற சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது கட்டாயம் அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
விநாயகன் 222 மாண்புமிகு உறுப்பினர் திருமதி கு மரகதம் குமரவேல், மாண்புமிகு நிதி மற்றும் சுற்று